வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் எப்போதும் இல்லாத வகையில் 22 கேரட் ஆபரண தங்கம் விலை நேற்று 1 லட்சம் ரூபாயை தாண்டி ஒரு சவரன் 1,00,120 ரூபாய்க்கு விற்பனையானது. வரலாறு காணாத இந்த விலை உயர்வால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் வெள்ளி விலையும் கிலோவுக்கு 5000 ரூபாய் உயர்ந்துள்ளது. செங்கோட்டையன் வகுக்கும் பாதையில் விஜய் பயணிப்பார் என்று தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே சரளை என்ற இடத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பிரச்சார கூட்டம் டிசம்பர் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை அக்கட்சியினர் மேற்கொண்டு வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் ஈரோடு அருகே உள்ள வேப்பம்பாளையத்தில் நடைபெற்றது. இதில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் கே.ஏ. செங்கோட்டையன் பேசுகையில் சிறந்த தமிழகத்தை உருவாக்குவோம் என்று கூறினார். இதையடுத்து பொதுச் செயலாளர் ஆனந்த் பேசும்போது விஜயின் முதல் ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டது ஈரோட்டில். செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாங்கள் செயல்பட தயாராக இருக்கிறோம். எங்களை நம்பி வந்தவர்களை கடைசி வரை நாங்கள் கைவிட மாட்டோம். நமக்கு எதிராக உள்ள அரசியல் கட்சி பிரமுகர்கள் வீடுகளிலும் நமக்கு ஆதரவு உள்ளது. அவர்கள் தவெகவுக்கு வாக்களிப்பார்கள். செங்கோட்டையனிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டோம். அவர் வகுக்கும் பாதையில் விஜய் பயணிப்பார் என்றும் டிசம்பர் 18ஆம் தேதி நடைபெறும் பிரச்சார கூட்டத்திற்கு குழந்தைகள், கர்ப்பிணிகள் வர வேண்டாம் என்றும் ஆனந்த் கூறினார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணைய வேண்டும் என்று பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலர் வேலூர் இப்ராஹிம் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து பிப்ரவரி மாதம் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு முன்பாக அறிவிப்போம் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். கூட்டணிக்கு தலைமையேற்கும் கட்சிகள் எங்களை அணுகி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அது முடிவுக்கு வந்த பிறகு கூட்டணி குறித்து தெரிய வரும். பொதுவாக கூட்டணி டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. தேர்தல் அறிவிப்பு பிப்ரவரி கடைசி வாரத்தில் வெளியாக உள்ளது. எனவே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு முன்பாக கூட்டணியை உறுதி செய்து அறிவிப்போம். அமமுக இடம்பெறும் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அரசியலுக்காக கடவுள், மதம், ஜாதி பெயரை பயன்படுத்தி மக்களை பிரிக்கும் செயலை செய்யக்கூடாது என்றும் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டிசம்பர் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை கர்நாடகம், தமிழகம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். பிற மதங்களுக்கு இந்து மதம் போட்டியும் இல்லை, எதிரியும் இல்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். ரயில் பெட்டிகள் மீது கற்களை வீசினால் அவர்கள் சிறாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ரயில்வே பாதுகாப்பு படையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தென் தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் டிசம்பர் 21ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. உயர்கல்வி சேர்க்கையில் மட்டுமல்லாமல் ஆராய்ச்சி, புத்தாக்க கண்டுபிடிப்பு நடவடிக்கைகளிலும் தமிழகத்தின் பங்கு அதிகரிக்கும் என தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் 6% மக்கள் தொகை கொண்ட தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அகில இந்திய அளவில் 22% பேர் போட்டிகளில் வெற்றி பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இதன் மூலம் உயர் தொழில்நுட்ப கல்வி பயிலும் திறமையான மாணவர்கள் ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க கண்டுபிடிப்பு நடவடிக்கைகளில் அதிக எண்ணிக்கையில் ஆர்வத்துடன் ஈடுபடுவது தெரிய வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் நடைபெற்ற அடிப்படை எழுத்தறிவு தேர்வு முடிவுகளை மத்திய அரசு விரைவில் வெளியிட்ட பிறகு தமிழகத்தை முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக அறிவிக்க பிரகாசமான வாய்ப்பு உள்ளது என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் போலீஸ் ஆர்டர்லிகளை காவல் பணிக்கு அனுப்ப பொறுப்பு டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். தமிழக போலீஸ் உயர் அதிகாரிகள் வீடுகளில் வீட்டு வேலை ஆட்களாக ஆர்டர்லி போலீசார் பயன்படுத்தப்பட்டு வருகின்றனர். ஒவ்வொரு காவல்துறை உயர் அதிகாரியும் தங்களின் வீடுகளில் 5 முதல் 20 போலீசார் வரை ஆர்டர்லியாக வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு மாநிலம் முழுவதும் 8000 பேர் ஆர்டர்லியாக இருக்கலாம் என்ற தகவலும் உள்ளது. இந்த நடைமுறையை மாற்ற வேண்டும் என்று பல தரப்பிலும் கோரிக்கை எழுந்து வந்தது. இந்நிலையில் தமிழக போலீஸ் பொறுப்பு டிஜிபி அபய்குமார் சிங் அனைத்து மாநகர போலீஸ் கமிஷனர்கள், மண்டல ஐஜிக்கள், சரக டிஐஜிக்கள், மாவட்ட போலீஸ் சூப்பரண்டுகள், சிறப்பு பிரிவு தலைவர்கள் ஆகியோருக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பினார். அதில் போலீஸ் அதிகாரிகள் ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் வீடுகளில் ஆர்டர்லியாக பணியாற்றும் போலீசாரை திரும்ப பெற்று காவல் பணிக்கு ஈடுபடுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். டிஜிபியின் இந்த நடவடிக்கை காவல்துறையினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.